மாரியாத்தா, மாரியாத்தா, நீ கண்ணை திறந்து எங்களுக்கு ஒரு நல்ல வழி காட்டிட்டம்மா, நல்ல வழி காட்டிட்ட.
என்ன தியாகு?
ம், எனக்கு என்னமோ நல்லூர்காரனுங்க வேடிக்கை காட்டுறதுக்காக அப்படி சொல்கிறானுங்களோன்னு தோணுது.
இல்லை தியாகு, எனக்கு அப்படி தோணலை. நீயே நல்லா யோசிச்சு பாரு. உன் குழந்தைய உப்பிலியப்பன் கோயில் அக்ரஹாரத்தில் விட்டுட்டு போனது நமக்கு மட்டும்தான் தெரியும். இந்த ஊர் ஜனங்களுக்கே தெரியாத ரகசியம் இது. அது எப்படி நல்லூர்காரங்களுக்கு தெரியும்? ஒன்று, இந்த ரகசியத்தை நாம சொல்லியிருக்கணும். இல்லை இந்த ரகசியம் தெரிஞ்ச ஒரே ஒரு மூணாவது மனுஷன் நம்ம ராஜபாண்டியன், அவர் சொல்லியிருக்கணும். நாம் இதை பற்றி யாருக்கிட்டையும் மூச்சு விடலை. ஒருவேளை ராஜபாண்டியனை சொல்லியிருப்பாருன்னு நினைக்கிறியா தியாகு?
சாச்சே, ராஜபாண்டியனை செத்தாலும் அந்த மாதிரி காரியத்தில் செய்ய மாட்டார்.
அப்புறம் என்ன யோசனை தியாகு? அந்த சென்னை ஐயர் உப்பிலியப்பன் கோயில் அக்ரஹாரத்திலிருந்து தூக்கிட்டு போனது உன் குழந்தைய தான். அந்த குழந்தைய வளர்த்து ஆளாக்கி இப்போ உப்பிலியப்பன் கோயிலுக்கு சாமி கும்பிட அவர் அழைச்சிட்டு வர போறாரு. அந்த ஐயர் எப்படியோ இந்த நல்லூர்கார பையன் முத்துல அவனுக்கு சிநேகிதம் போல இருக்கு. இதை பற்றி அவனோட அடியாளுங்க பெருமையாக பேசிக்கிட்டு இருந்தது எங்கள் காதில் விழுந்தது. தியாகு, இதெல்லாம் உன் பொண்ணு கிடைக்கணும்னு அந்த தெய்வமே பண்ணுற ஏற்பாடு மாதிரி தான்ப்பா தோணுது. நீ தேவையில்லாமல் யோசனை பண்ணி மறுபடியும் உன் பொண்ணை கோட்டை விட்டுறாதப்பா.
ஆமையா தியாகு, எனக்கும் கனகு சொல்றது தான் சரின்னு தோணுது. இங்கே இருந்து பதினாறு கல் தொலைவில் நீ தொலைச்ச பொருள் கிடைக்கும்னு குடுகெடுப்புக்காரன் சொன்னானே, அது நிஜமான வார்த்தை தியாகு. அடிமாடுகளை விலைக்கு வாங்கி காப்பாத்தினியே, அதுக்கு பரிகாரமா உனக்கு நல்லது நடக்க போகுதையா.
ஆத்த, நல்லது நடந்தால் எனக்கும் சந்தோஷம்தான். ஆனால் நமக்கு நல்லது நடக்கணுன்றதுக்காக விவரம் தெரியாமல் போய் பேசி மற்றவங்க மனசை காயப்படுத்தக்கூடாது இல்லையா?
அப்படியெல்லாம் எதுவும் நடக்காதையா. டே கனகு, கண்ணாயிரம், உப்பிலியப்பன் கோயில் அக்ரஹாரத்துக்கு போய் சென்னையில் இருந்து யாராவது புதுசா ஐயர் பொண்ணை கூட்டிட்டு வந்திருக்காங்களான்னு பாருங்க.
அத்தா. அத்தா. சரி அத்தா.
ஆ
கனகே, நீங்கள் போய் விசாரிக்கிற விஷயம் முத்துவுக்கோ உங்கள் ஆளுங்களுக்கோ தெரியாமல் பார்த்துக்குங்க.
ம், சரிப்பா, தெரியாமல் பார்த்துக்குறோம். நாங்கள் கிளம்புறோம்.
ம்.
வரோம் அத்தா.
ஆ
ஆத்தா.
ஐயா, அந்த மாத்திரையெடு. தண்ணி. என் பேத்தி வர்றப்ப நான் இப்படி படுத்திருக்க கூடாது. அதுக்குள்ள எழுந்து நடமாடணும். என் ராசாத்திக்கு வேண்டியதெல்லாம் நான் பண்ணி போடணுமில்ல.
சொல்லுங்க.
ஐயா, இந்த அக்கராரத்தில் ரெண்டு ஐயர்மாருங்க ஒரு பொண்ணோட வந்து தங்கியிருக்காங்களே, தெரியுமா?
அப்படி எதுவும் தெரியலையே. தெரியலீங்க.
என்னங்க யாரை கேட்டாலும் அப்படி தெரியல தெரியலங்கிறான். புதுசாக யாரும் வந்து இங்கே தங்கலைன்னு சொல்கிறானுங்களே. ஒருவேளை நம்ம ஐயா சந்தேகப்பட்ட மாதிரி இந்த நல்லூர்காரங்க நம்மளை சுத்தல விட்டுருப்பாங்களோ?
அப்படிலாம் இருக்காது கண்ணாயிரம், நம்ம அதுக்குள்ள அசரக்கூடாது.
ஆ ஆ
இன்னும் ரெண்டு மூணு இடம் விசாரிச்சு பார்ப்போம்.
ஆ.
கோவிந்தா, நாம் எதிர்பார்த்த மாதிரி அவங்க வந்துட்டானுங்க. நீ உன் ட்ராமா ஆரம்பி.
யாரையும் காணுமே. டேய் வராங்க வராங்க. பத்மா, பத்மா குட்டி, சீக்கிரம் வாடா கண்ணு.
அண்ணா ஒரு நிமிஷம்.
என்னப்பா?
அதோ ரெண்டு பேர் நிற்கிறாங்களே, அவங்க யாருன்னு தெரியுமா?
பத்மா, பத்மா,
இதோ வந்துட்டேன் மாமா.
தெரியலையே, ஊருக்கு புதுசாக இருக்கும். இப்பெல்லாம் சாமி தரிசனம் பண்ண வர்றவங்க வீடு வாடகைக்கு எடுத்து தங்கிட்டு போகிறது இல்லையா, அந்த மாதிரி யாராவது இருக்கும். வாங்க. ஆ வணக்கம்.
என்னம்மா உள்ள பண்ணிட்டு இருக்க? சீக்கிரமா வா.
ஆ இதோ வந்துட்டேன்.
என்னடா நாராயண இது இப்படி வளர்த்துருக்க உன் பொண்ணு, இன்னும் லேட் பண்ணிட்டு இருக்கா? காலையில திருமஞ்சனம், அது ரொம்ப விசேஷம். அதுக்குள்ள உன் பொண்ணு வரமாட்டா போல் இருக்கடா.
இரு கோவிந்தா, அதான் ரெடி ஆயிட்டே இருக்காள்ல, வந்துருவா.
கிளம்பலாம் மாமா.
என்னம்மா அது, எவ்வளவு நாழி ஆச்சு? கோயிலை சாத்திர போறாமா? வா
கண்ணாயிரம், சந்தேகமே இல்லை, இது நம்ம தியாகுவோட பொண்ணு தான்.
ஆ
தேவியோட ஜாடை அப்படியே இருக்கே.
ஆமாங்க,
சீக்கிரம் வா வா கிளம்பலாம்.
வாமா போலாம்.
ஆ சரி. ஆ வாங்க.
அண்ணா நாங்கள் கிளம்புறோண்ணே.
என்ன தம்பி இது, இவ்வளோ தூரம் வந்துட்டு வீட்டுக்கு வரலன்னா எப்படி? வாங்க காஃபி சாப்பிட்டு போகலாம்.
இல்லைண்ணே, ஒரு முக்கியமான வேலை இருக்கு, இன்னொரு தடவை வரும்போது அவசியம் வர்றோம்.
சரி, அப்போ நான் வரேன்.
ஆ வாங்கண்ணே.
வாங்கண்ணே.
என்ன நாராயணா முகமெல்லாம் வாடி இருக்கு, ஏதாவது மன கஷ்டமா?
பழசெல்லாம் ஞாபகம் வந்துருது கோவிந்தா.
ஆ
இதே அக்ரஹாரத்துல தான் பத்மா எனக்கு கிடைச்சா.
ஆ ஓஹோ
நடு ராத்திரில அவளை தூக்கிண்டு நானும் என் ஆம்படியாலும் சென்னைக்கு ஓடினோம்.
ஆ
அப்பாடா, இருபத்தோரு வருஷம் ஆயிடுத்து.
ஓ ஆஹா
இப்ப நடந்த மாதிரிதான் இருக்கு. அந்த ஞாபகம் வந்துருத்து.
கண்ணாயிரம், சந்தேகமே இல்லை, இது நம்ம தியாகு பொண்ணு தான்.
ஆ
வா தியாகுட்ட சொல்லுவோம்.
ஆ
சக்சஸ்.
மாரியாத்தா, என் பிள்ளைக்கு இப்பவாவது ஒரு நல்ல வழியை காட்டு. இன்னொரு ஏமாத்தத்தையும் வேதனையும் அவனுக்கு கொடுத்துறாதம்மா.
என்னாச்சு? நீ சொன்ன மாதிரி யாராச்சும் வந்திருக்காங்களா?
தியாகு, நாங்க சொன்ன மாதிரியே ரெண்டு ஐயமாருக ஒரு பொண்ணோட உப்பிலியப்பன் கோயில் அக்ரஹாரத்துல வந்து தங்கியிருக்காங்கப்பா.
ஐயா, அந்த பொண்ணை பார்க்கறப்ப அசப்புல நம்ம சின்னம்மா பார்க்குற மாதிரியே இருக்குய்யா. ஆத்தா, உங்க பேத்தி கிடைச்சாச்சா ஆத்தா? ஐயா தொலைச்ச பொருள் கிடைக்க போதா ஆத்தா? ஐயா, உங்க பொண்ணை போய் அழைச்சிட்டு வந்துருங்க ஐயா. பாத்தீங்களா ஐயா, நம்ம லட்சுமி கூட உங்க பொண்ணு வரப்போற சந்தோஷத்துல குரல் கொடுக்குது பாருங்க ஐயா. லட்சுமி, இந்த வரேன்.
வா தியாகு, நம்ம போய் உன் பொண்ணை கூட்டு வந்துடலாம்.
என்ன ஐயா நின்னுட்டு இருக்க? போய்யா, போய் என் பேத்திய கூட்டிட்டு வா. அவளை நான் பார்க்கணும் ஐயா. இத பாருய்யா, உனக்கு தயக்கமா இருந்தா சொல்லு, நான் போறேன். இந்த கிழவி போறேன்.
ஆத்தா இரு ஆத்தா, எனக்கு மட்டும் என் பொண்ணை போய் பார்க்கணும்னு ஆசை இல்லையா? இல்லை அதை கூட்டிகிட்டு வந்து உங்க கூட சேர்த்து வைக்கணுங்கிற ஆசை இல்லையா? இத்தனை வருஷமா யாரோ ஒருத்தர் நம்ம பொண்ணை வளர்த்து ஒரு ஆளாக்கியிருக்காரு. அவர் மனசை எப்படி கஷ்டப்படுத்துறதுன்னு தான் ஒரு சின்ன தயக்கம். சரியாத்தா, நீ ஒன்றும் கவலைப்படாத, நான் போய் உன் பேத்தியை கூட்டிகிட்டு வரேன். வா கனக.
ம்.
மாரியாத்தா, என் பேத்தி என்கிட்ட கொண்டு வந்து சேர்த்துறம்மா, சேர்த்துரு. அம்மா.
தியாகு, அந்த வீடு தான். டிரைவர் வண்டியை நிறுத்துப்பா. சார், சார், வீட்டில் யாரு?
வணக்கங்க.
நமஸ்காரம் சாரு. நீங்க யாருன்னு தெரிஞ்சுக்கலாமா?
என் பேரு தியாகராஜன்.
உக்காருங்க.
உட்காருங்க.
என்ன விஷயமா நீங்க எங்களை பார்க்க வந்திருக்கேன்னு தெரிஞ்சுக்கலாமா?
இவர் பக்கத்தில் இருக்க மருதூர் கிராமத்தோட மிராசு.
சரிங்க, அதுக்கு நாங்க என்ன பண்ணணும்? கொஞ்சம் சீக்கிரமா சொல்லிட்டெல்லாம் தேவையில்ல. ஏன்னா நாங்க பொண்ணை அழைச்சிட்டு நாச்சியார் கோயிலுக்கு கிளம்பிட்டு இருக்கோம்.
ஐயா, நான் இருபத்தோரு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு பொக்கிஷத்தை தொலைச்சிட்டேன். அது இப்போ உங்கள்கிட்ட இருக்கிறதா கேள்விப்பட்டேன். ஐயா தான் பெரிய மனசு பண்ணி அது எங்கள்கிட்ட திருப்பி கொடுக்கணும்.
என்ன சொல்றீங்க? உங்க பொக்கிஷியும் எங்களாண்ட இருக்கா?
ஆமாங்க,
என்னங்க இது, நீங்க யாரு என்னன்னு எங்களுக்கு தெரியாது. இப்பதான் நாங்க உங்களை முதல் முறையா பார்க்கறோம். நீங்க சொல்றது எதுவுமே எங்களுக்கு புரியலையே.
புரியும்படியாவே சொல்கிறேங்க. நான் யாரு என்னங்கிறது உங்களுக்கு தெரியாதுதான். முதல் முறையா என்னை இப்போ தான் பார்க்குறீங்க, அதுவும் வாஸ்தவம்தான். ஆனால் உங்களுக்கு எனக்கும் நடுவில் இருபத்தோரு வருஷம் பந்தம் இருக்கிய, அந்த பந்தம் தேவியை நான் முத முதல்ல பார்த்தப்போ ஆரம்பிச்சது.